கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். இந்த புது நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க என்னை தகுதிப்படுத்தும் ஜெபம் என்று சொல்லி அநேக காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுத்தந்தார். ஸோ இந்த நாளிலும் ஒரு புது காரியத்தை உங்கள் மத்தியில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காரியங்களை உங்கள் மத்தியில் பேசும்படியாக உணர்த்தினபடியினால் ஸோ இந்த காரியத்தை குறித்து நான் பேச விரும்புகிறேன். பாருங்க, இந்த செய்தி எனக்கு ஆண்டவர் தந்தது எப்படின்னு சொன்னால் அதை நான் சொல்லிட்டு போவது நல்லதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த நாட்களில் அநேக குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பல குடும்பங்கள் சேர்ந்தது தான் ஒரு சபை என்று சொல்லி. பாருங்கள், ஒரு சபையிலே பார்த்தீங்கன்னா பல குடும்பங்கள் வந்து சேருகிறார்கள். அப்போ அது சபை என்று நாம் பார்க்குறோம். அதனால் எஸ்றா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் பாருங்கள், இந்த குடும்பங்களில் இன்றைக்கு பிசாசு பார்த்தீங்கன்னா சபையை கெடுக்க வேண்டும் என்றால் குடும்பத்தை கெடுத்தால் காணும். ஏனென்றால் சபை வந்து கெடுக்கப்படுவதற்கு குடும்பத்து மூலமாக பார்த்தீங்கன்னா சபை கெடுக்கப்படலாம். ஒவ்வொரு குடும்பமும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும் போது பாருங்கள், இன்றைக்கு அநேக குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான போராட்டங்கள் மத்தியில் ஒவ்வொரு குடும்பமும் போய்கொண்டிருக்கிறது. வெளி வாழ்க்கையிலே பார்க்கும்போது எல்லாம் நல்லதாக இருக்கிற மாதிரி தான் தெரியும், சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மற்றவர்களுக்கு முன்பாக பழகும் போது, கதைக்கும் போது தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து மற்றவர்களுக்கு தெரியாது. ஸோ அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து அநேகர் நினைப்பாங்க, சந்தோஷமான குடும்பம், ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் என்று சொல்லி மற்றவர்கள் பார்த்து சொல்லக்கூடிய விதமாக அவருடைய வாழ்க்கை இருக்கும். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் படுகிற அந்த பாடுகள், ஸோ பாருங்க, கணவன் மனைவிக்குள்ளே நல்ல உறவு இல்லாத ஒரு காரணம், பிரச்சனைகள். அப்போ இதை நான் பார்க்கும்போது இந்த குடும்பத்திலே பிசாசு வந்து இந்த குடும்பங்களுக்குள்ளே புகுந்து அந்த குடும்ப சமாதானத்தை இன்றைக்கு கெடுத்து விட்டுருக்கிறான். அதனால தான் பார்த்தீங்கன்னா குடும்பம் பார்க்கும்போது பலவிதமான போராட்டங்கள், பிசாசுடைய இச்சைப்படி செய்யப்படுவதும் பல காரியங்களினாலே குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, கணவன் மனைவி பிள்ளைகள் ஸோ எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகிறார்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். ஸோ ஒரு கிறிஸ்தவனாய் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் செய்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் மிகவும் போராட்டம், ஒரு நெருக்கம், பாருங்கள், ஒரு சமாதானம் இல்லாத ஒரு காரியம், இப்படியான விதத்திலே அநேக குடும்பங்கள் பாடுபடுகிறார்கள். பாருங்கள், அப்போ அநேக காரியத்தை நானும் கேள்விப்படுகிறேன், குடும்ப காரியங்களில் நடக்கிற காரியங்களை. அப்போ என் இதயத்தில் ஒரு பாரம் வந்தது, இந்த குடும்பங்களை குறித்த ஒரு பாரம் எனக்குள் வந்தது. அப்போ நான் கர்த்தரை நோக்கி நான் ஜெபிக்கும் போது ஆண்டு கேட்டேன், ஆண்டவரே, உம்மை அறிந்த குடும்பங்கள், ரட்சிக்கப்பட்ட குடும்பங்கள், ஊழியம் கூட செய்கிறார்கள், தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை உம்மை தேடுகிறார்கள், வார்த்தையை கேட்கிறார்கள், ஸோ எல்லாம் செய்கிறார்கள். அப்படி இருந்தும் ஆண்டவர் ஏன் இந்த குடும்பங்களில் இப்படியான ஒரு பாதிப்பு வருகிறது? ஏன் பிசாசினால் இந்த குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது? ஏன் பிசாசின் கிரியைகள் இந்த குடும்பங்களிலே காணப்படுகிறது? ஏன் அந்த குடும்பங்கள் அதிலிருந்து வெளியில் வர முடியாதபடிக்கு அந்த பிசாசின் கட்டினாலே கட்டப்பட்டிருக்கிறதே என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட நோக்கி நான் கேட்டேன். ஏன் ஆண்டவர் இப்படி குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு? இன்றைக்கு பாருங்க, அதிகமாய் இளம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேக குடும்பங்கள் வந்து இப்படியான ஒரு சூழ்நிலையில் போகிறார்கள். வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, வெளியில் மற்றவரோடு கதைக்க முடியாது, தங்களோட குடும்ப சூழ்நிலை குறித்து மற்றவரோடு கதைக்க முடியாது. ஸோ அதனாலே தங்களுக்குள்ளே அதை வைத்து அது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த சூழ்நிலையில் ஆண்டவர்கிட்ட கேட்டு, ஆண்டவர் ஏன் இப்படி குடும்பங்கள் இப்படி ஒரு காரியம் காணப்படுகிறதுன்னு சொல்லி, அப்போ தான் கர்த்தர் வந்து ஒரு வசனத்தின் மூலமாக அதை ரகசியத்தை காட்டினார். அதாவது ஏன் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது, அதோடு ஏன் சபைகள் பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி கர்த்தர் அந்த காரியத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்தார். இந்த காரியங்கள் நிமித்தமாகத்தான் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறதுன்னு சொல்லி, ஸோ அதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அதுவும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு கற்றுத்தந்தார், இந்தந்த காரியங்களை செய்யும்படியாக. ஸோ அதுதான் உங்கள் மத்தியிலே இந்த காரியத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படுவாராக. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பாதிப்பு பார்த்தீங்கன்னா சபைகளுக்குள் காணப்படுகிறது. அதான் இன்றைக்கு சபை வந்து கர்த்தர் எதிர்பார்க்கிற ஏற்ற விதமாக இன்றைக்கு சபைகள் இல்லை. அநேக சபைகளிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனைகளுக்குள்ளாய் போய் கொண்டிருக்கிறது, பிரிவினைகள், சண்டைகள், ஸோ இப்படி எல்லாம் இந்த சபைகளுக்குள் காணப்படுகிறது. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் எப்படி என்ன சூழ்நிலை இருக்கிறதோ, குடும்பத்தில் என்ன பாதிப்பு இருக்கிறதோ அது சபையிலே வருகிறது. அதுதான் ஆவியானவர் வந்து இந்த காரியத்தை சொல்லும்படியாக உங்களுக்கு சொல்லும்படியாக ஏவினார். ஆகவே இந்த நாளிலும் அந்த காரியத்தை குறித்து நாங்கள் பார்ப்போம். என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். பாருங்க, இந்த வசனத்தை நீர் அதிகமாக நீங்கள் வந்து ஜெப உபவாச கூட்டங்களிலே ஸோ தேசத்துக்காக ஜெபிக்கும் போது அதிகமாக இந்த தேசத்தை வைத்து தான் பல பேர் ஜெபிப்பார்கள். ஸோ பாருங்கள், இந்த காரியத்தை குறித்து நீங்கள் இந்த வசனத்தை அதிகமாக நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் இந்த வசனத்தில் இருக்கிற அந்த காரியத்தை ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார். இதில் என்ன காரியம் இதில் அடங்கி இருக்குன்று பாருங்க. சொல்லப்பட்டிருக்கண்டா, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன்னு சொல்லி. பாருங்க, கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது பாருங்க, ஒன்று பாருங்க, ரெண்டு காரியத்தை நான் இதில் நாங்கள் கற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, ஒன்று வந்து ஏன் தேசம் வந்து அழிக்கப்பட வேண்டும்? அது ஒரு கேள்வி வருகிறது. ரெண்டாவது வந்து ஏன் ஒரு மனுஷனை தேட வேண்டும்? பாருங்க, ஒரு தேசம் அழிக்கப்படாதபடிக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும் வந்து உலகத்திலே வந்து ஒவ்வொரு தேசமும் தங்களுக்கென்று ஒரு இராணுவத்தை வைத்திருக்கிறார்கள். பாருங்க, உங்களுக்கு தெரியும், யுத்தங்கள் வந்தால், ஒரு தீங்குகள் வந்தால், ஆபத்துகள் வந்தால் அந்த தேசத்தின் இராணுவங்கள் தான் நான் புறப்பட்டு போய் அந்த தேசம் அழியாத படிக்கு அவர்கள் யுத்தம் பண்ணுவார்கள். அப்போ அதே மாதிரி தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தேசத்தை அழிக்காத படிக்கு. அப்போ அந்த தேசத்தை தேவன் அழிக்க வந்து நிற்கிறார். அப்போ அதனால தான் அந்த அழிக்காத படிக்கு ஒரு மனுஷனை கர்த்தர் தேடுகிறார். பாருங்க, அப்போ உலக ரீதியாக பார்க்கும்போது ஒரு ஒரு தேசத்துக்கு பாதுகாப்புக்கு பார்த்தீங்கன்னா இராணுவம் இருக்குது. ஆனால் இங்கே பார்க்கும்போது கர்த்தர் இராணுவத்தை தேட இல்லை, ஒரு மனுஷனை தேடுகிறார். எதற்காகன்னு சொன்னால் அந்த தேசத்தை அவர் அழிக்காதபடிக்கு ஒரு மனுஷனை தேடுகிறார். ஆனால் அந்த மனுஷன் வந்து எல்லா மனுஷனும் இல்லை, ஒரு மனுஷன் அவன் சில தகுதியில் இருக்குது. கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு மனுஷனிடத்தில் சில தகுதிகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சும்மா எல்லாரும் வந்து நிற்க முடியாது. அப்போ கர்த்தர் எதிர்பார்க்கிற தகுதிகள் என்னன்னு சொன்னால் அந்த வசனத்திலே சொல்லுகிறது பாருங்க, திறப்பிலே நிற்கவும். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா தேசம் அழிக்காதபடிக்கு அவன் என்ன செய்வான்? அந்த மனுஷன் அவன் திறப்பிலே நிற்க வேண்டும். பாருங்க, ஒரு கேள்வி வருகிறது பாருங்க, அந்த தேசத்திலே எப்படி திறப்பு உண்டானது? அப்போ அந்த திறப்பை அடைக்கிறதுக்காகத்தான் கர்த்தர் ஒரு மனுஷனை தேடுகிறார். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவருடைய காரியம் என்னென்றால், எப்படிப்பட்ட மனுஷனாக இருக்க வேணுமாம், அவன் வந்து திறப்பில் நிற்கிறது மட்டுமல்ல, அவன் வந்து ரெண்டாவது வந்து சுவரை அவன் அடைக்கத்தக்க தகுதியுடையவனாக இருக்க வேண்டும். அப்போ இந்த ரெண்டு காரியம் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனிடத்தில் இருக்க வேண்டும். அப்போ அந்த மனுஷனை கர்த்தர் தேடுகிறார். ஆனால் தேடி பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கவலைக்குரிய விஷயம் என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனை தேடினேன் ஒருவனையும் காணேன். அதான் ஒரு கவலைக்குரிய விஷயம். அப்போ ஆண்டவர் தேடி தேடி பார்க்கிறார். அதாவது இந்த தகுதியுடைய மனுஷனை தேடி பார்க்கிறார். அதை திறப்பிலே நிற்கிறதுக்கும் பாருங்க, மற்ற சுவரை அடைக்கிறதுக்கும் அந்த மனுஷனை தேடுகிறார். ஆனால் அந்த உலகத்தில் அவர் தேடி பார்க்கிறார். ஆனால் தேடி பார்க்கும்போது ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னென்றால், அந்த அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை எங்கேயும் அவர் பார்க்க முடியலை. ஏன் ஆண்டவர் அப்படியான ஒரு மனுஷனை பார்க்க முடியலைன்னு சொன்னால், அதுக்கு காரணம் ஆவியானவர் சொன்னார் என்றால், அந்த ஒரு மனுஷனிடத்தில் பார்த்தீங்கன்னா அவன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே திறப்பு உண்டாயிருக்கிறது. திறப்புன்னா உங்களுக்கு தெரியும், ஓட்டை. அந்த மனிதனிடத்தில் ஓட்டை காணப்படுகிறது. அதனால் தான் அப்படியான அந்த, அதாவது அந்த ஓட்டை உண்டாங்கினபடியால் தான் அந்த மனுஷன் வந்து கர்த்தர் எதிர்பார்க்கிற விதமாக தேசத்துக்கு முன்பாக நிற்கிறதுக்கு, அது திறப்பிலே நிற்கிறதுக்கும் அந்த சுவரை அடைக்கிறதுக்கும் அவனுக்கு தகுதி இல்லை. ஏனென்றால் அந்த தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலே திறப்புண்டாயிருக்கிறது, ஒரு பாதிப்புண்டாயிருக்கிறது. அப்போ அதனால் தான் ஆண்டவர் தேடி தேடி பார்த்தும் ஒரு மனுஷன் காணவில்லை. ஏனென்றால் அந்த மனுஷனுக்குள் ஓட்டை உண்டாகிவிட்டது. பாருங்க, ஒரு மனுஷன், அதாவது ஒரு தனிப்பட்ட மனுஷனிலே ஒரு திறப்பு உண்டாகினால், அதாவது ஓட்டை உண்டாகினால் வரும் பாதிப்பை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பாருங்க, முதலாவது ஒரு மனுஷனுக்குள் திறப்பு உண்டாகும் போது அது வந்து குடும்பத்தை பாதிக்கும். பாருங்க, ஒரு மனைவிக்குள்ளோ அல்லது கணவனுக்குள்ளே ஒரு திறப்பு, அதாவது ஒரு ஓட்டை உண்டாகும் போது பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் என்றால், அந்த ஓட்டை உண்டானது நிமித்தம், அந்த தனிப்பட்ட நபர்களே அந்த ஓட்டை உண்டானது நிமித்தம் அது என்ன செய்யும் என்றால் குடும்பத்தை அது பாதிக்கும். அந்த ஓட்டை, அந்த திறப்பு பாருங்க. அப்போ அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அது பாதிக்கப்பட்டபடியினாலே பாருங்க, அந்த குடும்பம் வந்து சபைக்கு வந்து போகிறார்கள். ஒவ்வொரு குடும்பமும் நாம் எல்லாரும் பாருங்க பல இடங்களிலிருந்து பல பட்டணங்களிலிருந்து நாம் அந்த ஒரு இடத்துக்கு நாம் கூடுகிறோம். மொத்தம் சபை கூடி வருவதை சில விட்டு விடுவது போல் நீங்கள் விட்டு விடாதீர்கள். அப்போ கர்த்தர் நியமித்திருக்கிறார் நாம் சபையிலே ஒன்று கூட வேணும் என்று சொல்லி. அப்போ நாம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா குடும்பங்களாக பலவித இடங்களிலிருந்து நாம் ஒரு இடத்துக்கு கூடி வருகிறோம். கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். பாருங்க, அப்போ ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய அந்த பாதிப்பு, அந்த திறப்பு உண்டானபடியினாலே அது குடும்பத்தை பாதிக்கிறது. அப்போ அந்த குடும்பங்கள் எல்லாரும் சேர்ந்து சபைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சபையிலே திறப்பு உண்டாகிறது, சபையிலே ஒரு ஓட்டை உண்டாகிறது பாருங்க. அப்போ அந்த ஓட்டையினாலே தான் பார்த்தீங்கன்னா பிசாசு வந்து உள்ளுக்குள்ள பிரவேசிக்க முடியும். அப்போ சபையில ஓட்டை உண்டாகும் போது அந்த சபை செய்ய வேண்டிய காரியம், அதாவது கர்த்தர் எதிர்பார்க்கிற விதமாக அந்த சபை இல்லாதபடியினாலே அந்த சபை பார்த்தீங்கன்னா ஒரு பட்டணத்தில் சபை இருக்கும்போது சுற்றி வர அந்த பட்டணத்துக்கு அந்த சபை தான் பாதுகாப்பு. ஏனென்றால் பாருங்க, மக்கள் வந்து எல்லாரும் இருளிலே இருக்கிறார்கள். அப்போ சபை தான் வெளிச்சம் கொடுக்க முடியும். அப்போ இருள் இருக்கிற ஜனங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நார்மலாகவே ஒரு சுற்றி வர இருளாக இருந்தால் நாம் வெளிச்சத்தை நோக்கி தான் போவோம். எங்கேயோ தூரத்தை வெளிச்சம் இருந்தால் அந்த வெளிச்சத்தை நோக்கி தான் நாம் வந்து என்ன செய்வோம், பயணம் செய்வோம். அதே போல தான் இந்த பாருங்க, சுற்றி வர இந்த பட்டணங்கள் மக்கள் எல்லாரும் அந்த இருளிலே இருக்கிறார்கள். அப்போ அந்த இருள் இருக்கிற ஜனங்கள் பார்த்தீங்கன்னா சபை வெளிச்சம் கொடுக்கும் போது அந்த சபையை தேடி ஜனங்கள் வருவார்கள். அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போ ஒவ்வொரு சபையும் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் கொடுக்கிறதா இருக்க வேண்டும். ஆனால் அதுக்கு என்ன நடக்குதுன்னா குடும்பங்களிலே அந்த பிளப்பு, அதாவது அந்த திறப்பு உண்டானபடினாலே பாருங்க, சபை அது வந்து சபைக்கு வருகிறபடினாலே சபை பாதிக்கப்படுகிறது. அப்போ சபையிலும் பார்த்தீங்கன்னா அந்த திறப்பு உண்டாகிறது. ஒவ்வொரு குடும்பங்களில் காணப்படுகிற பிரச்சனைகள், ஒவ்வொரு குடும்பங்களிலே காணப்படுகிற பார்த்தீங்கன்னா சண்டைகள், பிரிவினைகள் எல்லாம் அது அப்படியே வந்து சபையிலே காணப்படுகிறது. பாருங்க, போட்டி, பொறாமைகள் அதெல்லாம் சபையிலே காணப்படுகிறது. அப்போ அதனால் என்ன நடக்கிறது என்றால் சபை ஓட்டை உண்டாகிறது. அப்போ சபை பாருங்க வெளிச்சம் கொடுக்க முடியல. அதனால் தான் பார்த்தீங்கன்னா அந்த பாதிப்பு வந்து தேசத்தை பாதிக்க தொடங்கி விட்டது. அதுதான் பார்த்தீங்கன்னா தேசத்திலே திறப்பு உண்டானது. அப்போ திரும்பமாக அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். பார்த்தீங்களா? இப்போ விளங்குதா அந்த காரியம்? இப்போ ஆவியானவர் விளங்கப்படுத்தியிருக்கிறார் பாருங்க. ஒரு தேசம் அழிகிறதுக்கு யாரு காரணம் என்றால் ஒரு மனுஷனிலிருந்து துவங்குறது. ஒரு மனுஷனில் திறப்பு உண்டாகி அது குடும்பத்துக்கு அந்த திறப்பு வந்து அந்த குடும்பத்தில் காணப்படுகிற திறப்பு அது பார்த்தீங்கன்னா சபைக்கு வந்து சபையில அந்த திறப்பு உண்டாகி அது தேசத்தை பாதிக்கிறது. பார்த்தீங்க எப்படி வரிசையாக போகிறது என்று சொல்லி. அதனால் தான் வந்து நாம் இதில் கவனமாக இருக்க வேண்டும். அதான் ஆவியானவர் இது விளங்கப்படுத்தியிருக்கிறார். ஒரு தேசம் பாழாய் போவதற்கும் தேசம் அழிக்கப்படுவதற்கும் யார் காரணம் என்றால் ஒரு மனுஷன். அந்த மனுஷனை தான் கர்த்தர் தேடுகிறார். அதாவது எல்லா மனுஷனும் பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில ஓட்டை காணப்படுகிறது, அவனுடைய வாழ்க்கையில திறப்பு இருக்கிறது. கர்த்தர் தேடி தேடி பார்த்தார், ஒருவரையும் காணவில்லை என்று சொல்லி. ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.